வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள்.
திருக்குறள் இருபத்திரண்டு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. முவரதராசனார் விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களைக் கணக்கிடுவதைப் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும்.
Thirukkural twenty-two, as counting those that from the earth have passed away, 'tis vain attempt the might of holy men to say. Explanation, to describe the measure of the greatness of those who have forsaken the twofold desires, is like counting the dead.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.